அமெரிக்காவுக்கு எதிராக இந்தியா காய்களை நகர்த்தி வருகிறது. அதன் ஒரு பகுதிதான் இந்தியா பிரிட்டனுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையொப்பமானது. இது மற்ற நாடுகளுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. குறிப்பாக அமெரிக்காவிற்கு இது பெரும் இடியை இறக்கியது. ட்ரம்புக்கு இது பலத்த அடியை கொடுத்தது. அது மட்டுமல்லாமல் அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்ட வணிக புலனாய்வு நிறுவனமான மார்னிங் கன்சல்ட் உலகின் நம்பகமான தலைவர்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதில் பிரதமர் மோடி எழுபத்தி ஐந்து சதவீத மதிப்பெண்களுடன் மீண்டும் முதலிடத்தை பிடித்திருக்கிறார். இந்த பட்டியலில் நாற்பத்தி ஐந்து சதவீத மதிப்பெண்களுடன் அமெரிக்க அதிபர் trump எட்டாவது இடத்தையும் பிடித்திருக்கிறார். இது ஈகோவை கிளப்பியது. இதனைத் தொடர்ந்து ஏற்கனவே இருபத்தி ஐந்து சதவீதம் வரி என இந்திய பொருட்களுக்கு விதித்தவர் மேலும் இருபத்தி ஐந்து சதவீதம் என அறிவித்து விட்டார். இந்த வரி அறிவிப்பால் அமெரிக்க மக்கள்தான் பெரும் படாத பாடுபடுவார்கள். இனி அங்கு அவற்றின் விலை அதிகரிக்கும். இது உணவு முதல் கார்கள் வரை எகிரும். நஷ்டம் அமெரிக்க மக்களுக்கே என்பதால் இது அமெரிக்காவிற்கே பின்னடைவை தரும். இந்தியா மாற்று வழிகளில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளும். ட்ரம்பின் இந்த வரி விதிப்பு மிரட்டலுக்கு அனைத்து நாடுகளும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதோடு உலக நாடுகள் தற்போது ரஷ்யாவினை நோக்கி செல்கிறது. மலேசிய பேரரசர் ரஷ்யாவில் இருக்கும் நேரம் இந்தியாவின் அஜித் தோவலும் ரஷ்யாவுக்கு சென்றிருக்கிறார். உலகம் இப்போது ரஷ்யாவின் பக்கம் சாய்கிறது. புதினுக்கு ஆதரவு பெருகுகிறது. அதனால் அவர் உலக தலைவர்களை சந்திப்பதில் ஆர்வம் காட்டுகின்றார். தன்னை சந்திக்க வருவோரிடத்தில் பணத்தை விட நட்பு வலிமையானது என ரஷ்ய பழமொழியினை சொல்லி அவர் வரவேற்றுக் கொண்டிருக்கிறார். இந்தியாவின் பாதுகாப்பு ஆலோசகர் இப்பொழுது ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோவில் இருக்கிறார். விரைவில் ரஷ்ய அதிபர் புதினை சந்தித்து பேசவிருக்கிறார். இந்தியாவை ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என்றும் ரஷ்யாவை உக்ரைனுடன் போரை நிறுத்த வேண்டும் என்றும் அமெரிக்காவின் அதிபர் trump எச்சரித்திருந்தார். இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த முடியாது என்று கூறியதோடு நிற்காமல் அமெரிக்கா ரஷ்யாவிடமிருந்து தனது அணுசக்தி வளர்ச்சிக்கு யுரேனியம், புளூட்டோனியம், ஹெக்ஸாபுளோரைடு, மின்சார வாகனங்களுக்கான பல்லேடியம், உரங்கள் மற்றும் ரசாயனங்கள் உள்ளிட்ட முக்கிய பொருட்களை ரஷ்யாவிலிருந்து தொடர்ந்து இறக்குமதி செய்து வருவதை சுட்டிக்காட்டி அமெரிக்கா முதலில் ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதியை நிறுத்திவிட்டு அடுத்த நாட்டிற்கு புத்தி சொல்ல வாருங்கள் என ட்ரம்பிற்கு பாடம் எடுத்தது. இந்தியா முழு அளவில் ரஷ்யாவுடன் கைகோர்த்து அமெரிக்காவிற்கு எதிராக செயல்பட ஆலோசனைகளை மேற்கொள்ள ஆரம்பித்துவிட்டது. இந்தியா, சீனா, russia உள்ளிட்ட நாடுகளை உள்ளடக்கிய BRICS நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகம் ஒரு டிரில்லியனை கடந்திருப்பதாக ரஷ்ய அதிபர் புதின் அறிவித்திருக்கிறார். இதற்கிடையே பிரதமர் மோடி சீனா செல்ல உள்ளது ட்ரம்பிற்கு இடியை இறக்கியுள்ளது.
ஏனெனில் BRICS நாடுகள் தங்களுக்கு இடையில் தங்களது சொந்த கரன்சியில் வர்த்தகம் செய்கிறது. உலகளவில் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் அமெரிக்க டாலரில் தான் நடைபெறுகிறது. ஆனால் BRICS நாடுகள் தங்கள் சொந்த கரன்சியில் வர்த்தகம் செய்கின்றன. ஆக சுற்றி வளைத்து பார்த்தால் BRICS வர்த்தகம் நமக்கு நன்மையை தான் ஏற்படுத்தியுள்ளது. உலக வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை குறைப்பதுதான் BRICS நாடுகளின் நீண்டகால இலக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவரை அடுத்து வெளியுறவு அமைச்சர் jaishankar அவர்களும் russia செல்ல இருக்கிறார். விரைவில் இந்தியா ட்ரம்பிற்கு மிகப்பெரிய பாடம் கற்பிக்க இருக்கிறது.